ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒன்று ஒரு அதிசயத்தில் முடிய போகுது. நம்பி கேள் தங்கமே, நடக்கும், நல்லது நடக்கும் தங்கமே. செல்வமே, வாழ்க்கையில் நிம்மதிக்கு வழி குறைவுதான், ஆனால் குழப்பத்திற்கு நிறைய வழிகள் உண்டு. குழப்பம் தரக்கூடியதை செய்யாமல் இருந்தாலே வாழ்வில் நிம்மதியாக இருந்து விடலாம். கண்மணியே, உப்பாக இருந்தாலும் சரி, நல்ல உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழும் காலம் வரை வாழ்க்கை சொர்க்கம்தான் உனக்கு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுதான். வீடு குடும்பம்தான் ஒருவரின் முதல் உலகம். அங்கு மகிழ்ச்சியாக இல்லாமல் மற்ற இடங்களில் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் அது பொய் தங்கமே. கருத்து சொல்வது அடுத்தவரை புண்படுத்தாமல் பண்படுத்துவதாக இருக்கணும். எதற்கெடுத்தாலும் எரிச்சல் அடைந்தால் கருத்து பரிமாற்றம் என்பது கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ செய்ததுதான் தவறு என்று வாதிடாமல் நிறைகுறைகளை எடுத்துச் சொல்லி புரிய வைத்தால் இல்லறம் நல்லறமாகிவிடும் தங்கமே. பிறரை பற்றி உன்னிடம் குறை கூறுபவரிடம் எச்சரிக்கையாக இருந்துவிடு. உன்னை பற்றி பிறரிடம் குறை கூறுபவர் என்பதை பிற குறை கூறுவார் என்பதை நினைவில் வச்சுக்கோ. வயதாகிவிட்டதே என்று வருத்தப்பட வேண்டாம். வயதான காலத்தில் மனதிற்கு ஏற்றவாறு வாழ பழகினால் உன் இல்லறம் நல்லறமாகும் தங்கமே. ஏமாற்றங்களை சந்திப்பது பிறகு ஏமாற்றத்தை தவிர்க்க பழகுவதற்கும் பெயர்தான் அனுபவம். நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? உன் வழிகள் எவ்வளவு இருந்தால் என்ன, அந்த வழிகள் என்ன அனுமதி இல்லாமல் உன்னிடம் எப்படி நெருங்கும்? என்னிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் இருப்பவன் இந்த சாயிதான். உன் செயல்கள் அனைத்தையும் இந்த சாயப்பா அறிவேன். மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் உனக்கு 100 மடங்கு நல்லது நடக்கும். அதற்காக பயனை எதிர்பார்த்து உதவி செய்து விடாதே. உன் மனம் சிறு சிறு சமயங்களில் சஞ்சலம் அடைகிறது. அதை நேர்முகப்படுத்து தங்கமே. உன் கஷ்டங்களும் துயரங்களும் முடிவடையும் நாள் வந்து விட்டது. உன் போராட்டத்திற்கு, உன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகுது. அது அதிசயத்தில் வந்து முடிய போகுது. கண்மணியே, மனிதனுக்கு சொத்து என்பது நிம்மதியும் வாழ்க்கையில் ஏற்பட்ட மன நிறைவும் தான். இந்த மண்ணில் மற்ற உயிருக்கு மதிப்பையும் உதவியும் செய்து வாழ்பவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று வீடு பேறு அடைகிறான். தங்கமே, எப்போது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்போது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடக்கூடாது.
சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகிவிடும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ, அதன்படி வாழ்ந்துவிடு. நீ எவ்வளவு பெரிய வம்சாவளியை சேர்ந்து இருந்தாலும், ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடும் இருந்தாலும், வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வேண்டும், மன தூய்மை வேண்டும். தன்னலமற்ற சிந்தனை எண்ணம் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது, சாதிக்க முடியாது. ஆம் தங்கமே, மிக மிக முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிட்டால் உனது வாழ்க்கையே பறிபோய்விடும். கண்மணியே, நான் உனக்கு உன் மனநிலையை புரிந்து கொண்டுதான் சொல்கிறேன் தங்கமே. நான் உன்னை ஒவ்வொரு வினாடியும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். நீ தவறு செய்யும் போது உன் மனதில் எச்சரித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் நீ அதை பொருட்படுத்தாமல் பலமுறை அதே தவறை செய்து விடுகிறாய். அது தப்பாக மாறும்போது கர்மத்தை ஏற்கிறாய். தவறு செய்தால் திருத்திக் கொள்ளலாம். தப்பு செய்யும் போது தண்டனைக்கு ஆளாகி விடுகிறாயே, பிறகு என்னிடம் மன்றாடுகிறாயே, சாயப்பா சாயப்பா என்று மன்றாடுகிறாயே. என்ன செய்வது? உன் மனம் ஆசை என்ற மாயையில் புகுந்து தவறு மேல் தவறு செய்து விடுகிறது. ஒரு சில நேரம் உன் மனதை உண்மையின் பாதையில் செலுத்த தயங்குகிறாய். கண்மணியே, நீ பிறந்து மடியும் வரை வாழும் வாழ்க்கையில் உண்மை மறவாமல் வாழ்ந்தால் உனக்கு ஞானப்பாடம் கற்றுத்தருவேன் இந்த சாயி. உன் பாவச்சுமையை நான் சுமந்து உன்னை வழி நடத்துவேன். ஆனால் என்னை நீ நம்ப மறுக்கிறாய். என்னிடம் இருக்கும் சக்தியை அறியாமல் தவிக்கிறாய். உன் பாவங்களை குறைத்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்ல என்னை போல் ஒருவர் கிடைப்பது சுலபம் அல்ல, அவ்வளவு சுலபம் அல்ல. நான் உனக்காகவே பல மனித உறவில் அவதரித்து உன்னை கண்காணித்து வருகிறேன். நீ உணர்ந்துக்கோ. ஆனால் ஒரு சில நேரம் மெத்தன போக்கில் இருக்கிறாய். நன்றாக புரிஞ்சுக்கோ. உன்னோடு எந்த பொருளும் வரப்போவதில்லை, எந்த செல்வம் வரப்போவதில்லை. நீ செய்த பாவ புண்ணியங்கள் மட்டும்தான் உன்னை தொடரும். இன்றே அறிந்து நட. ஒரு உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இறையை தேடி அலையாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன், புரிய வைப்பேன். உன்னுள் உறைந்திருக்கும் இறைமையை நான் உனக்கு உணர்த்துவேன். பொறுமையோடு இரு. சத்திய தர்மத்தை மட்டும் தயவு செய்து மீறி நடக்காதே. இந்த சாயி உனக்கு எப்போதும் உன் பக்கத்திலேயே இருப்பேன். வலியினுடைய ரண அலைகள் உன்னுள் எழும்போது அவை மனத்தினை தொந்தரவு உள்ளாக்கி மிஞ்சுபவை குழப்பங்களும் ஏமாற்றங்கள் மட்டும்தான். இது மனதுக்குள் இடம்பெற நீயே வழிவகுத்து தந்துவிடக்கூடாது. நீர் இல்லாமல் அலைகள் எழாது, விளக்கின்றி ஒளி வீசாது. அதுபோல்தான் இப்படிப்பட்ட ரண அலைகள் உருவாக ஏற்பட ஏதாவது அடித்தளம் இருந்தாக வேண்டும். அதனை நீ அமைத்து தந்துவிடக்கூடாது. வலி அலைகள் உள்ளே எழ நமக்குள்ளேயே உழலும் 6 எதிரிகள் தான் காரணம். அவை என்ன தெரியுமா? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மத்சரியம்.
இவையெல்லாம் உன் அறிவை மதியை மருள வைத்து மங்க செய்து ஆன்மாவின் நிஜ சுரூபத்தை மறைத்து நிஜமற்ற இந்த ஆறு மற்றவற்றையும் நிஜம் என பார்க்க செய்துவிடும். செல்வமே, பணக்காரர்கள் தங்க வளையல் போட்டுக்கொள்கிறார். இதை பார்க்கும் ஏழையின் மனசு கனன்று பொறாமை முளைக்கிறது. எந்த அளவுக்கு ஒருத்தனை கொண்டு போய் பாதாளத்தில் தள்ளிவிடும் என்று தெரியுமா? மொத்தத்தில் உள்ளுக்குள்ளேயே விழித்து கொண்டு காத்திருக்கும் இந்த எதிரிகளை கசக்கி பிழிந்து நீ வெளியே தூக்கி எறிந்து விட வேண்டும். வேண்டாம், உனக்கு இருப்பதை வைத்து வாழ பழகிக்கொள். நிறைய பிரச்சனைகளிலிருந்து உன் சாயி நான் வெளியே விடுவிக்கிறேன். அது அதிசயத்தில் முடிய போகிறது. என் பிள்ளை, நீ என்னுடைய அறிவுரையை மட்டும் கேட்டு நட. ஆக மொத்தத்தில் உன் உள்ளுக்குள்ளேயே விழித்து கொண்டு காத்திருக்கும் இந்த எதிரிகளை எல்லாம் கசக்கி பிழிந்து நீ வெளியே எறிந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். நாலா வட்டத்தில் முழுவதுமாக இந்த எதிரிகள் அழிக்கப்பட்டு விடணும். இவற்றில் கொஞ்சமாக வேணும், கொஞ்சமாக வைக்கப்பட்டால் முழுவதுமாக கலற்றி தூக்கி எறி என்றுதான் சொல்கிறேன். கொஞ்சம் வைத்து விட்டால் கூட மீண்டும் நாலா வட்டத்தில் அவள் அவயங்களை எல்லாம் உன் உள்ளிழுத்து கொண்டு உன்னை கலங்க வைத்துவிடும். அதை தூக்கி எறி வென்று விடுவாய். நான் சொல்வதையெல்லாம் விட்டுவிடு. கடைசி நொடி வரை போராடு. யாரிடமும் தாழ்ந்து போகாதே. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை வாழ விடாது. சுற்றி சுற்றி சுழட்டி அடிக்கும். ஏமாற்றுபவர்களுக்கும் துரோகம் செய்பவர்களுக்கே வளைந்து கொடுக்கும். நீ போகும் பாதை சரியில்லை என கதறுவார்கள். கதறி கதறி ஓய்ந்து போகட்டும், கண்டு கொள்ளாதே. லட்சியம் உன் கண்முன்னே தெரிந்தால் மற்றது எல்லாம் அலட்சியமாக தெரியும்படி பார்த்துக்கொள், முன்னேறி விடுவாய். கழுத்தை பிடிக்கும் நிலை வந்தாலும் தன்மானம் என்னும் கவசத்தை கைவிடாதே. எக்காரணம் கொண்டும் எவர் முன்னும் எப்படியாயினும் மண்டியிடக்கூடாது. ஏன்னா நீ என் பிள்ளை. உன் வீழ்ச்சிதான் மற்றவர்களின் சூழ்ச்சி. புரிஞ்சுக்கோ. அவர்களுக்கு தேவை உன் தோல்வி அல்ல, உன் தலை கவிழ்ந்த முகத்திலான கண்ணீர். அதை காட்டி விடாதே. கரைந்து போவார்கள் என மனக்கணக்கு போடாதே. எதிர்பார்ப்பார்கள், மனதுக்குள் கைகொட்டி சிரித்து கொண்டிருப்பார்கள். வெற்றியை ருசிக்கும் வரை இதையெல்லாம் பொருட்படுத்தாதே. எந்த அதிசயமும் தானாய் எழும்பாத அந்த அதிசயமாக நீ மாறு. அவமானங்களை அடைகாத்து திமிராக நட. அனைத்தும் உன்னை நோக்கி ஓடி வரும். பிடித்த செயல்களை துணிந்து செய். பிடித்த மாணவரிடம் மடிதேடு. தொலைதூரம் தனியாக நடந்து செல். இரவின் தனிமையை ரசித்து வாழ்ந்து கொண்டிருப்பவரை உற்று கவனி. உனக்கானது உன்னிடம் வந்து அடைந்தே தீரும். ஓடிக்கொண்டே இரு. நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை நிச்சயமாக ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. சாயி என்று நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.